புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை திருமயம் சட்டமன்ற தொகுதிகளில் களம் காணும் தமிழ்நாடு முத்தரையர் சங்கம். புதுக்கோட்டை திருமயம் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட ஆறு தொகுதிகளில் நமது மக்கள் கட்சி தமிழ்நாடு முத்தரையர் சங்கம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாநில பொதுச் செயலாளர் சரவணதேவா வெளியிட்ட அறிக்கையில், எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நமது மக்கள் கட்சி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. முதல் கட்டமாக பின்வரும் சட்டமன்ற தொகுதிகளில் தனித்து போட்டியிடுவதற்கான ஆறு வேட்பாளர்களின் பட்டியலை நமது மக்கள் கட்சி வெளியிடுகிறது. இதில் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் நமது மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சரவணதேவா, திருமயம் சட்டமன்ற தொகுதியில் தெற்கு மாவட்ட தலைவர் நந்தகுமார், ramanathapurm சட்டமன்ற தொகுதியில் பி சி அமுதன், பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் மாநில விவசாய அணி தலைவர் என் குணசேகரன், திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் madurai மாவட்ட செயலாளர் N V R C Rajamani, Anaikattu சட்டமன்ற தொகுதியில் வேலூர் மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன், மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் thiruvarur மாவட்ட செயலாளர் முருகதாஸ் ஆகியோர் நமது மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடுகின்றனர் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருக்குமே அதுலயே வேட்பாளர் இருக்கிறேன். நான் புதுக்கோட்டை தொகுதியுடைய வேட்பாளராக நிற்கிறேன்.
இப்போ திருமயத்தில் புதுக்கோட்டையில்.